தேங்காய்லாம் உடைக்க
போயிட்டு போகிற தண்ணிலாம் மெதுவாக தண்ணி போயிடுச்சு, அது போயிடுச்சு வா.
ஓம் ஆய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத்.
சாலுவேசா
அஷ்டாய வித்மகே பட்சி ராஜாய தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத்.
நரசிம்ம உக்கிரமும் பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே அரகர என
வந்த சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைத்தேன் சாலுவேசா என்று.
போமா போமா.
சிறகிரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காயமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே.
சரபேசா வாழி வாழியவே எமை காத்த
காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சர்வேஸ்வரா போற்றி, ஓம் சூலினித்தாயே போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ சர்வேஸ்வர பெருமான் திருவருளாலே ஆற்காட்டின் ஈசான்ய மூலையிலே தென் பாலாற்றங்கரையிலே நம்மை எல்லாம் காக்கும் பொருட்டு எழுந்தருளியிருக்கும் இந்த அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திலே தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் நியாயமான வேண்டுதல்கள் எல்லாம் பரிபூரணமாக நிறைவேற்றி வைக்கும்
ஸ்ரீ சரபேஸ்வர எம்பெருமானுக்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையிலே
தோறும் ராகுகால வேளையிலே இந்த அபிஷேக ஆராதனைகள் கொண்டிருக்கிறது.
இந்த அபிஷேக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரபேஸ்வர எம்பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கக்கூடிய இந்த ராகுகால பூஜை என்பது மிகவும் விசேஷமானது.
இருக்கட்டும், பரவாயில்ல. நான் குளிச்சு போயிட்டா என்ன ஆகுது? நான் ஒன்று தான் ஏற்றுறேன்.
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் என்பது அமுத ராகு காலம் என்று பெயர். அமுத ராகு காலம் என்றால் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது அமுதம் வெளிவந்த நேரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம். அப்படி இந்த அமுத ராகு கால நேரத்திலே சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது மிகவும் விசேஷம். அது மட்டுமல்ல, இந்த ராகு காலமே மூன்று விதமாக இருக்கும். காலையிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ராகு காலம், மதியத்தை மதிய நேரத்தில் இருப்பது, சாயங்காலம் இருக்கக்கூடிய ஒரு ராகு காலம். இது பிரதோஷ நேரத்தில் வரக்கூடிய ராகு காலம். சிவபெருமானை பிரதோஷ நேரத்திலே வழிபாடு செய்வது என்பது மிக மிக விசேஷம். அப்படி அந்த பிரதோஷ நேரத்திலே அமுதராகு காலத்திலே சரபேஸ்வர எம்பெருமானை வழிபாடு செய்வது என்பது ரொம்ப விசேஷம்.
சரபேஸ்வரரின் அவதாரம் என்பது நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்காக ஈஸ்வரன் எடுத்த அவதாரம். ஈஸ்வரனோட அறுபத்தி நான்கு திருமூர்த்தங்கள்ல எல்லாமே ஈஸ்வரனின் அம்சமாக இருக்கும். அது தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் சரி, பைரவராக இருந்தாலும் சரி, சண்டிகேஸ்வரராக இருந்தாலும் சரி, எல்லாமே சிவபெருமானின் ஒரு அம்சம் மட்டுமே இருக்கும். ஆனால் இந்த சரபேஸ்வர அவதாரம் என்பது ஈஸ்வரன் நேரடியாக எடுத்த அவதாரம். அதுதான் ரொம்ப விசேஷம்.
Phone phone.
நமக்கு எல்லாருக்குமே நரசிம்மரின் புராணம் தெரியும். நரசிம்ம புராணத்துல பக்த பிரகலாதனின் வேண்டுகோளுக்காக இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்வதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் நரசிம்ம அவதாரம். சாதாரணமாக புராணங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவதாரம் என்பது யாரையாவது சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய அழிய அழிக்கக்கூடிய நேரத்தில் எடுக்கக்கூடிய அவதாரமாக இருக்கும். ஆனால் சரபேஸ்வர எம்பெருமானின் அவதாரம் மட்டும்தான் சாந்தப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். நரசிம்மர் அவதாரத்துல நரசிம்மர் அந்த இரண்யகசிபுவோட உதிரம் மொத்தத்தையும் குடிக்க ஆரம்பிச்சிடுறார். அதுக்காக அந்த புராணம் படிச்சவங்களுக்கு தெரியும். இரண்யகசிபு தனக்கு பகலிலோ இரவிலோ மரணம் ஏற்படக்கூடாது, மனிதர்களாலோ மிருகத்தாலோ மரணம் ஏற்படக்கூடாது, தனக்கு எந்த
எதில் எத்தியாவது.